ஓம் சக்தி. கோவையைச் சேர்ந்த சரோஜினி சிவசுப்பிரமணியம். இவர் வந்துங்க பேங்கில் வேலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாமல் போச்சு. பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டாரு. நல்ல அம்மாவுடைய பக்தர் ரெண்டு பேருமே. பைபாஸ் சர்ஜரி பண்ணின பின்னால் அம்மா சொன்னாங்க, மாடிப்படி ஏறாதீங்க சார், கண்டிப்பாக மாடிப்படி ஏறாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவர் சொன்னபடி கேட்டாருங்களா? இல்லைங்க. இவர் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருந்தாருங்க. குடும்பமெல்லாம் கோயம்புத்தூர்ல இருந்தது. இவர் ரூமே எங்கே தெரியுமா பார்த்தாருங்க? மாடியில் தான் ரூம் பார்த்தாரு. ஆனால் தினம் மாடிப்படி ஏறி இறங்கி இப்படித்தான் இவர் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. அம்மா சொன்னதை காதிலே போட்டுக்கல. அதன் காரணம் என்னாச்சு? ஒரு சமயம் மாடிப்படி ஏறும் பொழுது சுருண்டு விழுந்து கீழே விழுந்து இறந்து போயிட்டார். குரு வார்த்தைக்கு மீறிய வார்த்தை எதுவுமே இல்லைங்க சக்தியில. அம்மா என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்கணும். ஆமாங்க. ஓம் சக்தி.